சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு இன்ப அதிர்ச்சி. உடனே எண்பது சதவிகிதம் முன்பணம், அசத்தலான அறிவிப்பை சொன்ன தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தரமான எண்ணெய் விதைகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு சிறப்பு கொள்முதல் விலையை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் சந்தை விலையை விட எண்பது சதவீதம் அதிக விலையில் எண்ணெய் வித்துக்கள் கொள்முதல் செய்யப்பட்டு விவசாயிகளின் லாபம் உறுதி செய்யப்படும். தமிழ்நாடு அரசு விவசாயிகளின் நலனை முன்னிட்டு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உழவர் நலத்துறையின் முக்கிய அறிவிப்பு வெளியாகி உள்ளது. தரமான எண்ணெய் விதைகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்காக சிறப்பு கொள்முதல் விலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் உழவர்கள் உற்பத்தி செய்யும் பாசன ஆதார பயிர்களுக்கு சிறப்பு நன்மை வழங்கப்படுகிறது. குறிப்பாக தரமான எண்ணெய் விதைகளுக்கான விலை சந்தை விலையை விட எண்பது சதவிகிதம் அதிகமாக நிர்ணயிக்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் நஷ்டம் இல்லாமல் நியாயமான விலைக்கு தங்கள் உற்பத்தியை விற்பனை செய்யும் வாய்ப்பை பெறுவார்கள். விதை சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்ட விதைகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையில் எண்பது சதவிகிதம் முன்பணம் வழங்கப்படும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்டலங்களில் உள்ள தானிய கிடங்குகளில் தானிய கொள்முதல் நிலையங்கள் மற்றும் நியாய விலை கடைகள் மூலமாகவும் சென்னை மற்றும் மாவட்ட அளவிலான நியாய விலை கடை சங்கங்கள் வழியாகவும் கொள்முதல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாசன வழி உழவு பயிர்கள் நிலம் ஒன்றுக்கு ஐந்து குவிண்டால் வரை மட்டுமே சிறப்பு விலையில் கொள்முதல் செய்யப்படும். மழை சார்ந்த நிலங்களுக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து குவிண்டால் வரை விதை கொள்முதல் உச்சவரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாம். மேலும் பாசன வசதி உடைய உழவர்கள் நெல் ஆண்டுக்கு ஐந்து ஏக்கர் விதை பண்ணை, பிற பயிர்கள் ஆண்டுக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் விதை பண்ணை. விவசாயிகளுக்கான கூடுதல் நன்மைகளாக சிறப்பு விலையில் எண்ணெய் விதைகள் கொள்முதல் செய்யப்படுவதால் விவசாயிகள் சந்தை விலை ஏற்ற தாழ்வுகளால் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள். உற்பத்தி அதிகரிக்க விளைச்சல் விலை உறுதிப்படுத்தப்படும். இதன் மூலம் தமிழ்நாட்டின் எண்ணெய் விதை உற்பத்தி செய்பவர்கள் அனைவரும் நம்பிக்கையுடன் உழைத்து அதிக லாபம் பெறுவார்கள். இந்த திட்டத்தை முன்னெடுத்து வரும் உழவர் நலத்துறை மற்றும் தமிழக அரசு விவசாயிகளுக்கு வலுவான ஆதரவாக உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.